பார்க்க போறோம்டா, அழகப்பா காலேஜில் வந்து மாணவி வைஷ்ணவி அவர்களுக்கு வந்து சாதி ரீதியாக ஒரு மன உளைச்சலையும் கொடுத்துருக்குறாங்க. அதை எதிர்த்து வந்து அந்த மாணவி வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு வாரமா சமூக வலைதளங்கள்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது சாதாரண பள்ளிகளில் கூட சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தா கூட ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பேராசிரியர்களும் அந்த கல்வி நிறுவனத்திலையும் இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை வந்து அங்கே நடந்திருப்பது வந்து மிகவும் வேதனைப்படக்கூடிய ஒரு விஷயமாகவும் வெக்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ வந்து ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு பாடத்திட்டத்துல ஒரு சமூக தலைவருடைய ஏதோ ஒரு தேசிய தலைவரையோ அடையாளப்படுத்தி ஒரு ஆய்வு கட்டுரை எழுத சொல்றாங்க. அப்போ அந்த ஆய்வு கட்டுரை எழுத போகும்போது அவரவர்களுக்கு பிடித்த ஒரு தியாகியாக போற்றக்கூடிய நபர்களை வந்து அடையாளப்படுத்தும் போது தியாகி தேசிய தலைவர் இமானுவேல் சேகரன் அவர்களுடைய அந்த ஆய்வு கட்டுரை எழுதுவதற்காக அந்த மாணவி வைஷ்ணவி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த பெயரை கேட்ட உடனேயே அவர்களுடைய மனம் வந்து சுருக்கிறது, அந்த முகம் வந்து மறுக்கிறது, அந்த தலைப்பை ஏற்றுக்கொள்ள கூட மனம் இல்லாம அந்த மாணவியை வந்து தவறான வார்த்தைகளையும் வந்து சொல்றாங்க. இதை வந்து மேல்முறையிட்டு அவங்க வந்து மனு கொடுத்தவங்க கூட அதற்கு வந்து போதிய ஒரு முறையான ஒரு நீதி கிடைக்காத அளவுக்கு வந்து அவர்களை வந்து தரந்தாழ்த்தி பேசி மனவேதனை அடையக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து பார்க்கப்படும். இது எந்த அளவுக்குள்ள வந்து ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு ஜாதிய பாகுபாடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம வந்து இப்ப கண்கூட தெரியுது. இப்ப ஜாதி இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பல்கலைக்கழகத்திலே இந்த மாதிரி செயல்பாடு நடக்கும்போது எப்படி இருக்கும்? இப்போ அரசு வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க, மத்திய அரசு வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அதாவது தேசிய தலைவர், அதாவது தியாகி லிஸ்ட்ல வந்து தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனர் அவர்களை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான முகாந்திரங்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலே உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கூட அந்த தியாகியர் லிஸ்ட்ல வந்து இமானுவேல் சேகரன், தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய திருவுருவப் படமும் வந்து இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா தமிழக அரசு கூட இப்ப பாத்தீங்கன்னா அரசு விழாவாக அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கான ஒரு முகாந்திரத்தை ஏற்படுத்தி அரசு வந்து ஆணை பிறப்பித்திருக்கிறாங்க. அப்ப அரசுகளே வந்து ஒரு தியாகியாக போற்றக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு பல்கலைக்கழகத்துல ஆய்வு கட்டுரை எழுதுவதற்கு இவர்களுக்கு ஏன் வந்து அதை எழுதுவதற்கு கூட அனுமதிக்காம அதை முகம் சுளிக்கக்கூடிய, அதை தாழ்வாக பார்க்கக்கூடிய, ஒரு ஜாதிய பாகுபாடாக பார்க்கக்கூடிய நிலைப்பாடு இன்னும் வந்துகிட்டு இருக்கு. அதை எதிர்த்து வந்து மாணவி வைஷ்ணவி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து களத்துல இறங்கி துணிச்சலாக வந்து அதை கேள்வி கேட்கிறாங்க. அப்ப கேள்வி கேட்கிற ஒரு மாணவியை வந்து அவங்க என்ன பண்றாங்க, தவறான வார்த்தைகள், கீழ்த்தரமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்தி மன உளைச்சலை ஆளாக்குறாங்க. அந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியும் அவர்கள் அதை தளர்ந்து போகாம அதை வந்து மேல்முறையீடு செய்து அதனுடைய அந்தந்த துறைகளுக்கு வந்து அதை மனு கொடுத்து இப்ப விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க, வலைதளத்துல வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இது ஒரு வாரமா போய்கிட்டு இருந்தாலும் நேற்று வலைதளத்துல செய்தி ஊடகங்களுக்கு, பெரிய பெரிய ஊடகங்களுக்கு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அப்ப பேட்டி கொடுக்கும்போது அவர்களுடைய மனதில் உள்ள அங்க நடந்த நிகழ்வுகளை வந்து தெரியப்படுத்துறாங்க. அப்ப தெரியப்படுத்தும் பொழுது அதற்கான நீதி அங்க கிடைக்கணும்ல. அப்போ இந்த சமூகத்துல வந்து ஒரு தேசிய தலைவர் தியாகியாக பார்க்கக்கூடிய இமானுவேல் சேகரன் அவர்களுடைய ஒரு ஆய்வு கட்டுரை கூட எழுதுறதுக்கு வந்து மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கு வந்து உரிமை கிடையாதா? அப்ப என்ன ஜாதிய பாகுபாடு பாக்குறாங்க? ஏன் அப்ப ஒரு தலைவரை வந்து கொடுக்குறாங்க? உங்களுக்கு பிடிச்ச தலைவரை தானே எழுதுன்னு சொல்லி ஆய்வு கட்டுரையில சொல்றாங்க. அப்ப பிடித்த தலைவரை சொல்லும் போது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் செய்த மக்களுக்கு செய்த அந்த பணி, அவர்கள் செய்த கடமையாற்றிய அந்த பணி, நாட்டிற்கு செய்த பணி, அவர் கடைசி இறுதி மூச்சு இறக்கும் வரைக்கும் உள்ள அவர்களுடைய வரலாறை வந்து ஆய்வு கட்டுரையில எழுதுனா தானே மற்றவங்களுக்கு தெரிய வரும். அப்போ ஒரு ஆய்வு கட்டுரையை எழுதுறது கூட இந்த சமூகத்தை அடக்கும் விதமாகவும் அதை எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை வந்து ஒரு தாழ்மையான ஒரு வார்த்தைகளை கொண்டு கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்துவதை வந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இதற்கு வந்து உரிய நீதியும் கிடைக்கப்பட வேண்டும். இதுல தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த மாணவியாக மட்டும் இதை பார்க்கப்படலை. ஒரு மாணவி, எந்த மாணவியாக இருந்தாலும் சரி, ஒரு தியாகியாக இருக்கிறவர்களுடைய அவர்களுக்கு விருப்பப்படக்கூடிய தலைவரை வந்து அவங்க ஆய்வு கட்டுரையில எழுதுறதுக்கு எது ஏன் மறுப்பு தெரிவிக்கிறாங்க? அரசு தானே பிறப்பித்திருக்கிறாங்க, தியாகின்ற லிஸ்டே கொடுத்திருக்கிறாங்க. அப்ப தியாகின்ற இருக்கிறவங்களை கூட அடையாளப்படுத்தி எழுத முடியும்னா அப்புறம் எதுக்கு ஆய்வு கட்டுரை? அப்ப மற்ற தலைவர்களுடைய, மற்ற சமூகத்தினுடைய, மத்திய சாதி தலைவர்களுடைய அந்த தலைவர்களுடைய ஆய்வு கட்டுரைகள் மட்டும் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியுமா? இந்த போக்கை வந்து மாற்றிக்கொள்ளப்பட வேண்டும். கல்வி நிறுவனங்கள்ல ஜாதியை கடந்து கற்பிக்கப்படக்கூடிய இடம்தான், நல்ல போதனைகளை கற்பிக்கப்படக்கூடிய இடம்தான் வந்து பள்ளிகளும் கல்வி நிறுவனங்களும் பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட இடங்கள்ல வந்து இதை போல ஒரு செயல்பாடுகள் நடந்திருப்பது என்பது வேதனைப்படக்கூடிய விஷயமாகவும் வெட்கப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதற்கு உரிய நீதி வேண்டும். அதற்கு எதிர்த்து அந்த மாணவி வைஷ்ணவி அவர்கள் வந்து இன்னைக்கு முறையாக வந்து அதற்கு அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் மக்களும் வந்து அந்த மாணவிக்கு உரிய நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும். ஏன்டா இது வந்து சின்ன விஷயம் கிடையாது. தியாகியாரா இருக்கிறாங்க. தியாகியா இருக்கிறவங்களுக்கு அரசு அங்கீகரிக்கப்பட்டவருக்கு ஒரு கட்டுரை எழுதக்கூடாதுன்னா அப்புறம் இனிமே எப்படி எழுத முடியும்? அவருடைய வாழ்க்கை வரலாறு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும்? ஏன் இது அரசு ஏற்றுக்கொள்ள முடியாதா?
அப்ப இவங்க மறுக்கிறாங்களே, இந்த பல்கலைக்கழகத்துல ஏன் வந்து ஜாதிய பாகுபாடு பாக்குறாங்க? தவறான வார்த்தைகளை எப்படி பேசுவாங்க? இதற்கு வந்து உரிய நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும். இந்த மாணவி வந்து வைஷ்ணவி அவர்கள் வந்து இன்னைக்கு துணிச்சலா வந்து இதை வந்து பகிரங்கமா வந்து இன்னைக்கு எந்தெந்த துறைகளோ அந்தந்த துறைகளுக்கு வந்து இன்னைக்கு வெளிப்படைத்தன்மையா வந்து காமிச்சிருக்கிறாங்க. இதை போல எல்லாருமே வந்து எந்த இடத்துல தவறு நடக்குதோ அந்த தவறை வந்து சுட்டி காட்டுறதுக்கு தயங்கவே கூடாது. நம்ம மேல தவறு கிடையாது. ஒரு கட்டுரை, ஆய்வு கட்டுரை எழுதுறதுக்கு ஒரு உரிமை இல்லைன்னா அப்புறம் என்ன உரிமை? இந்த கர்மத்துக்கு தான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வந்து இந்த பட்டியலை விட்டு வெளியேறுன்னு சொல்றாங்க. 1924 வரைக்கும் எந்த பட்டியலில் இருந்தாங்க இந்த சமூகம்? அப்ப உயர்வான அந்த பட்டியலில் இருந்த பின்பாக அப்ப 6/6/1936க்கு பின்பு தானே இந்த பட்டியலுக்குள்ள கீழ்த்தர ஒரு பட்டியலுக்குள்ள கொண்டு போய் அடைக்கிறாங்க. அப்போ பட்டியலுக்குள்ள நீங்களாக அடைத்து விட்டு ஒரு சமூகத்தை வந்து உளவியலாக தாழ்மைப்படுத்தி சிறுமப்படுத்தி அடக்கியே ஆள வேண்டும் என்பதற்காக வந்து இப்ப வந்து கங்கணம் கட்டி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு நடைமுறையா தெரியுது. ஒரு ஆய்வு கட்டுரை எழுத முடியும்னா எப்படி? அதுக்குத்தான் இன்னைக்கு எங்க மக்கள் வந்து இவ்வளவு வரலாற்று பெருமை கொண்ட சமூகம், உலகத்துக்கு உணவளிக்கின்ற சமூகம், 460 கோயிலுக்கு மேல முதல் மரியாதை பரிவட்டங்கள் அனைத்து வாங்கக்கூடிய ஒரு சமூகம் பட்டியலுக்குள்ள தாழ்வு நிலையில இருந்துகிட்டு இதை போல ஒரு அவமானங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். இதற்கு தான் பட்டியலை விட்டு வெளியேறன்னு சொல்றாங்க. எந்த சமுதாயத்திற்கு, எந்த ஜாதிக்கு, எந்த பட்டியல் இனத்தவருக்கு, எந்த பட்டியல் வகுப்புல இருக்கிறவங்களுக்கு ரிசர்வேஷன் இல்லாம இருக்கு? யாராச்சும் ரிசர்வேஷன் இல்லாம படிக்கிறாங்களா? அது எந்த கேஸ்டா கூட இருக்கட்டும், ரிசர்வேஷன் இல்லாம இருக்கிறாங்களா? அனைத்து சமூகத்திற்குமே ரிசர்வேஷன் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலை ஏன் இந்த மாதிரி பாகுபாடுகள் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது? அதுவும் பல்கலைக்கழகத்துல பாக்குறாங்க. அதற்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து இதை வந்து ரொம்ப உன்னிப்பா நம்ம வந்து கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அரசுகளுக்கும் வந்து நாங்க தெரிவிக்கிறோம், இதை வந்து கவனத்தில் செலுத்தி அந்த தவறு நடந்தவர்களை அதை வந்து தண்டிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கப்பட வேண்டும். அரசு வந்து தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பாடத்திட்டத்திலையும் சேர்த்து ஆய்வு கட்டுரைகளையும் அவர்கள் எழுதுவதற்கான ஒரு வாய்ப்புகளை வந்து அரசுகள் வந்து வழங்கணும். அப்படி வழங்கும் பொழுதுதான் இந்த மாதிரி தவறுகள் வந்து அங்க நடைபெறாது. என்ன முகம் சுளிக்கிறதுக்கான நிகழ்வு இருக்குது? ஒரு நாட்டிற்காக பாடுபட்டவர், தியாகியார் லிஸ்ட்ல இருக்கிறாங்க, அரசுகள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு ஒரு ஆய்வு கட்டுரை கூட எழுத முடியாதுன்னா என்ன அந்த மக்களுக்கான சுதந்திரம் இருக்குது? என்ன பள்ளிகள்ல வந்து ஜாதியை பாகுபாடு பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது? எல்லா மக்களும் ஒண்ணுதான், யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது, யாரும் தாழ்ந்தவர்கள் கிடையாது, எல்லாருமே ஈக்குவல் ரைட்ஸ் தான் சமூகத்துல.
அதனால வந்து யாரையும் வந்து தாழ்வாக பார்க்காதீர்கள். யாரையும் தாழ்வான எண்ணமே உங்கள் மனதில் உருவாகக்கூடாது. நல்ல போதனைகளையும் நல்ல சிந்தனைகளையும் வந்து கற்பிக்கப்படக்கூடிய இடங்களில் வந்து இப்படி கீழ்த்தரமான ஒரு தவறுதலான செயல்பாடுகளை வந்து இதை வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்குது. இதற்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மாணவி வைஷ்ணவி அவர்களுக்கு அனைவருமே உறுதுணையாக இருங்க. இதற்கான நீதியை பெற வேண்டும். ஏண்டா இது வந்து அப்படியே விட்டா தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுக்கு அநீதியாக இழைக்கப்பட்டதை நம்ம கருத முடியும். இதை அப்படித்தான் பார்க்க முடியும். இதை வந்து அந்த மாணவி வந்து இன்னைக்கு வந்து போல்ட்டா நிக்கிறாங்க, ஒரு தைரியமா இவ்வளவு மன உளைச்சலை கடந்து ஒரு மாணவி வந்து நிக்கிறாங்கடா, இது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம்னு பாருங்க. அப்ப இந்த சமூகத்துல எல்லாருமே அதை கொஞ்சம் ஆதரவு கொடுக்கணும்ல. ஆதரவு கொடுத்தா தானே அவங்களுக்கும் பயம் வரும். இது போல இனிமேல் வரும் காலங்களையாச்சும் யாருக்குமே நடக்காமையாச்சும் இருக்கும். தியாகி தேசிய தலைவர் இம்மானுவேல் சேகரனாருக்கு பாடத்திட்டத்துல சேர்க்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். வருங்காலத்துல ஆய்வு கட்டுரைகளா இருக்கட்டும், எதா இருந்தாலும் இன்னும் வந்து தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து அது வந்து முழுமையாக அது சென்றடையக்கூடிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படும். அதனால் என் அன்பான உறவுகள் வந்து மாணவி வைஷ்ணவி அவர்களுக்கு எல்லாரும் உற்ற துணையாக இருந்து இதற்கான உரிய நீதியையும் நியாயமும் கிடைப்பதற்கு அனைவருமே துணையாக இருங்கள் உறவுகளை. நன்றி, வணக்கம்.